நம்ம வந்து ஒரு குடும்பம், பிள்ளை குட்டி இது மாதிரி வாழணுன்ற ஆசையில் இருக்கிற ஆளுக்கு குடும்பமே இல்லாமல் போயிடுச்சுன்னா அவர் எப்படி ஹாப்பியாக இருப்பார்? அப்போ லக்னம் சூப்பராக இருக்குது, லக்னம் சூப்பராக இருக்குது, 10ஆம் இடம் போச்சு தொழில் இல்லை, 7ஆம் இடம் போச்சு கல்யாணம் இல்லை, அவன் எப்படி சூப்பராக இருப்பான்? அப்படிங்கிறப்ப ஒரு விஷயத்தை வச்சு நம்ம முடிவெடுக்க முடியாது. அப்படி ஒரு விஷயத்தை வச்சு முடிவெடுக்கிறதா இருந்தால் ஒரு விஷயத்துக்கு மட்டும்தான் முடிவெடுக்க முடியும் இல்லைங்களா? இப்போ லக்னம் அப்படின்னா எதை குறிக்குது? உடலை குறிக்குது, உள்ளத்தை குறிக்குது, ஆற்றலை குறிக்குது, உருவத்தை குறிக்குது, தோற்றத்தை குறிக்குது. அப்போ லக்னம் நல்லா இருந்தால் அவனுடைய தோற்றம் நல்லா இருக்கும், பார்க்கறதுக்கு அப்பியரன்ஸாக நல்லா இருப்பான், நல்ல ஒரு பர்சனாலிட்டியாக இருப்பான், அப்படி ஆட்டிடியூடாக இருப்பான் அப்படின்னு சொல்லாமே தவிர அவனுடைய குடும்பம் நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? அப்போ அதே கான்செப்ட்லேயே சந்திரன் இருக்கக்கூடிய ராசி ஜனன ராசி அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இப்போ ஒருத்தன் விருச்சக ராசிக்காரன், அப்போ விருச்சகத்தில் அவனுடைய ஜாதகத்தில் சந்திரன் இருப்பதா அவன் விருச்சக ராசிக்காரன் கூப்பிடுறோம். அப்போ மீதி கிரகம் எங்கே போச்சு இல்லைங்களா? அப்போ சந்திரன் என்பது இவன் விருச்சக ராசிக்காரன், மனோநிலை விருச்சகத்தை போல இருக்கும். விருச்சகம் என்பது தேள். அப்போ தேள் அப்படின்னு தேள்னா கொட்டிக்கிட்டே இருக்காதுங்க. ஸ்கார்பியன் கிங்னு ஒரு படம் இருக்குங்க. ஸ்கார்பியன் அப்படிங்கிறது காடு, ஓகேங்களா? ஒரு கடவுள். தேள் என்பது கடவுள். அப்போ தேளை வந்து கடவுளாக ஒரு எல்லா உலகம் முழுவதும் தேளை வந்து ஒரு குறியீடாக பார்க்குறாங்க. அது வந்து போர்க்கடவுள்னு சொல்கிறாங்க. போர்க்கடவுள் என்ன செய்யும்? இப்போ ஆர்மிக்காரங்களாம் என்ன எனிமீஸா? ஆர்மிக்காரங்களாம் நம்ம காப்பாற்றுறாங்க இல்லைங்களா? அப்போ தேள் என்பது போர்க்கடவுள்னு சொல்கிறாங்க. ஒரு நாட்டை பிறரிடமிருந்து காப்பாற்றி தன்னோட நம்ம ஹாப்பியாக இருக்கிறதுக்கு காரணம் ஆர்மி. அது மாதிரி ஒரு தேள் தான் வந்து நம்மளை பாதுகாத்துக்கிட்டு இருக்கு. அப்போ அதனால தான் அந்த மம்மிஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த கோட்டையவே ஒரு தேள் தான் பாதுகாத்துக்கிட்டு.